சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஐயா வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
குடிக்கிறானா இல்லையா? காலையிலே டீ கடையை திறந்து வந்தாச்சு. சரி, நமக்கு ஒரு டீயை போடு.
போட்டுருவோம்.
சாதாரண டீ இல்ல, ஒரு லண்டன் டீ போடு.
லண்டன் டீனா கிளாஸை கழுவி போடுறதா?
லண்டன் டீ போட மாட்டியா?
போட மாட்டேன்.
சைனா செல்லு யூஸ் பண்ற, ஜப்பான் செல்லு யூஸ் பண்ற, லண்டன் டீ போட மாட்டியா?
தெரியாத.
நான் சொல்ற மாதிரி போடு.
போடுங்க, சொல்லுங்க.
சீனி போட்டு போடாமையும், பால் ஊத்தி ஊத்தாமையும், டிக்காசன் ஊத்தி ஊத்தாமையும், அரை கிளாஸ் கால் கிளாஸுக்கு இல்லாம நொர நொங்கி நொங்காமையும் உன் அக்கௌண்ட் ஒரு டீயை போடு.
ஏன் போடல? வர்றவன் எல்லாரும் யோசிச்சு கேட்டா என்ன செய்ய?
ஐயோ, காலையிலே டீயை கொடுத்தாலே கக்கூசே போகும்.
அப்படியா?
முதல்ல டீ குடிச்சா கக்கூசு போவேன். இப்ப செல்போனோட கக்கூசுல போனா வரும் பார்த்துக்கோ. அப்படி ஆகி போச்சு நம்ம நிலைமை.
நம்ம டீ குடிக்க தன்னால போயிடும்.
நல்ல ஒரு டீயை போடப்பா. ஒரு டீ குடிக்கிறே பாத்ரூம் கலக்கான்.
குடி.
டீயை ஊத்த சொன்ன ஏறாம பண்ணிட்டு இருக்கான்.
நீ சொன்னேதான் போட்டிருக்கோம்.
சரி, டீ குடிக்கியா?
குமுதா ஹாப்பி என்னாச்சு?
வேண்டாம்ல, வயிற்றால போயிடும். டீ வேணும் உனக்கு? இவர் கடையில மட்டும் குடிக்காத, ஏன்னா ஒரு கிளாஸை கழுவே மாட்டேங்குது.
ரொம்ப நேரமா குனிஞ்சிக்கிட்டே இருக்கா என்ன?
ஏன் அது யாரு? ஏன் முடியுமா மாட்டியா?
என்னையா
ஏன் எங்க போய் ஒரு டீயை சாப்பிட்டு போறது?
இந்த கடையில நல்லா இருக்குமா டீ?
என்ன தைரியமா தான் சொல்றான். ஒருத்தன் தான் கடை கொடுப்பான்.
ஆ
இப்ப எங்க கிடைக்காச்சு?
ஏப்பா, என் பேத்திக்கு சடங்கு வச்சிருக்கோம்.
சரி, பெரிய மனுஷன் ஆயிட்டாளா?
ஆமா, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க வேண்டாமா?
சரி. ஏன் கிளடி ஊர் என்ன கிளடி, இப்படி எல்லாரும் வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டு போவாங்க.
ஆ ஆமா.
ஒரு வாட்ஸ்அப்ல தட்டி விட்டா எல்லா கிழவியும் வந்துட்டு போக போகுது.
அட போப்பா அங்கிட்டு. வாட்டு சாப்பாமுல என்ன வாட்டு சாப்பு?
ஏன் இப்படி மஞ்ச பையோட யார் இந்த காலத்துல போய்கிட்டு இருக்கா?
ஏப்பா, இதுவே நம்ம பரம்பரையா மஞ்ச பையில வச்சு நம்ம தாய பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் வெத்தலை வாக்கு வச்சு பத்திரிகையில மஞ்சளை பூசி வீட்டுல போய் மதிப்போட மரியாதையா கூப்பிட்டு, ஐயா பேத்திக்கு சடங்கு வச்சிருக்கேன், வந்துருங்க குடும்பத்தோட வந்து பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்கறது எப்படி இருக்கு? வாட்டு சாப்பு, வாட்டு சாப்பு, என்ன ஓட்டு சாப்பு, கூரை சாப்பு.
என்னாச்சு தலையை கட்டிக்கலாம், வீடு வீடா போய் பத்திரிக்கை கொடுக்க போல. ஏம்மா இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ
எனக்கு இப்படித்தான் ஒருத்தன் வந்து வாட்ஸ்அப்ல வந்து பத்திரிக்கை அனுப்புனான்.
ஆ
மாப்பிள்ளை என்னால வர முடியல, நான் பத்திரிக்கை அனுப்பி நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆ
ஒரு 2000 ரூபாய் போட்டோ எடுத்து என்னாலே வர முடியல, நான் வாட்ஸ்அப்ல மொய் அனுப்பியிருக்கேன், எடுத்துக்கோ அப்படின்ட்டு.
இப்படி செஞ்சா நம்ம உறவு எப்படிதான் தெரியும்?
பாதி சொந்த பந்தம் இல்லாம போனதுக்கு காரணமே இதான். உண்மையா உங்க வீடுகளை பிள்ளைகளுக்கு சடங்கு பத்திரிக்கை கல்யாணம் வந்துச்சுன்னா தயவு செய்து சொந்த பந்த வீடுகளுக்கு தேடி போய் முகம் பார்த்து கொடுங்க.
மாமன் மச்சான தெரியாது. ஆமா ஆமா,
அதுக்கு கூட கொடுக்க நேரம் இல்லைன்னா அந்த சொந்த பந்தம் இருந்தா என்ன, இல்லாம போனேன்.
இல்லாம போனா என்ன?
சரி பாட்டி, நீ போயிட்டு வா, நான் நம்ம வேலையை பார்ப்போம்.
சரி சரிப்பா, சரி.
பாட்டிக்கு ஒரு டாட்டா காட்டிங்க, அது போட்டு போட்டோம்.
நீ பாவம் டீ கடை மாஸ்டரே காணோம்.
இல்லை நீ இந்த செம்பு வாங்கிட்டு இருக்க,
அண்ணனுக்கு மயக்க கொடுங்க, அண்ணன் பேச.
நீ தானே ஒரு மண்டை நான் நடந்து வரும்போது கிழக்காம முடி பறக்குது.
ஏங்க பாத்ரூம் போயிட்டு வரக்குள்ள கடை மாத்தீங்களா?
நீ செம்போட தான் காப்பி வாங்கி வருவியா?
இல்ல, எங்க அக்கா டீ அண்ணா உட்காந்துருக்கல, எங்க அக்கா டீ கேட்டா.
ஆ அவங்களா?
ஆமா
சரி ரைட்டு, நீனே அப்ப போட்டு குடிச்சுக்கோ.
ஆமா, நான் போட்டு கொடுத்துருவா.
அப்புறம் வேற என்ன பண்ண சொல்ற?
அப்ப டீ ஏண்டாமா இருக்கும்?
நீ டீயை குடியப்பா, நான் குடிச்சிட்டு இருக்கேன்.
யாரா ஃபோன் போடுறான்? ஆஹா அடடா ஆஹா
பைக்கை ஒழுங்கா ஓட்டு, என்ன வீலிங் அடிக்கணும்னா ரத்த கொதிப்பு.
ரைட்டு.
வாட்டு சந்து நண்டடி.
ஏலே ஏலே குமாரு, ஏ ராஜா,
ஸ்டண்டு நண்டு. ஆஹா
எங்க பார்த்த மாதிரி இருக்கும்.
ஏலே ஏலே இங்க வாங்க, ஏலே இங்க வாங்க வாங்க.
யாரு
இல்ல இல்ல சாரை மறந்துட்டீங்களா? அவன் டைலாக் மறந்துட்டான். அங்க மைக்க கொடு.
யாருதான்?
சார் தான் மோர் பண்ணலாம். இல்லை இப்போதானே 12th exam எழுதுனீங்க, மார்க் என்ன? இது ரொம்ப எடுத்தியாப்பா, 60க்கு எத்தனையோ போச்சே.
600க்கு 600க்கு மாப்பிள்ள ஒன்னே பார்த்தாலும் மாப்பிள்ள எழுதுன எத்தனை மார்க் மாப்பிள்ள?
ஆ ஆ
எத்தனை சப்ஜெக்ட்?
இல்ல நீ தானே ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் நேற்று சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இப்படி நிற்கிற.
அதெல்லாம் பழைய கதை. ஐயோ சார், இல்லை சார், நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க்கு.
ஆ சரி.
என்னன்னா மாப்பிள்ள எங்க போயிட்டு வந்தோம் இப்ப?
ஆ
இல்ல,
இது ஒரு மண்டை, இதுக்கு ஒரு கட்டிங்களா? இல்ல படிக்கும் போது நல்லா தானே இருந்தீங்க, இது என்ன உலகத்துல என்னது? இல்ல
அதுக்கு பேரு குளிர் உதடு.
இல்ல இல்ல இது குளிர் குதிரா?
குளிர் உதடு.
இந்த தலைவாணி சொல்றது அதுதான். அவர் சிரிச்சாரு பாரு, புளிப்பு உள்ள வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல புளிப்பு இதுக்கு பேரு.
அது எல்லாரும் இளைஞர்களே இல்லை, எங்க இப்ப சத்தம் வரும் பாருங்களேன்.
புளிப்பு வாங்குன்னு சொல்லு.
வாழ்க கூலி வாழ்க.
வேகமா ஒருத்தர் எடுத்து வெளியே வச்சிருப்பாரு.
விநாயகர் வாழ்க.
விநாயகரா? ஓ, கணேஷ் கோயிலுக்கு பேரு விநாயகரா?
ஆமா, அதான் இந்த போடுறேன்.
ஏலே
அண்ணிய மறந்துட்டேன்.
பாதி இந்த பொட்டி கிடக்கிறத ஒரு பெல்லா வேலையும் பார்ப்பான். ஏ தம்பி, இங்க பாரு, படிக்கிற நேரத்துல அப்படியே உதட்டுல வச்சா யாருக்கு தெரியவா போகுது?
சார். சொல்லுங்க சார். ஆ ஆ
அப்படியே கொஞ்சம் கணேச கையில வச்சா யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
அதோட அவுட்புட் சொல்லட்டா? நீ வந்து நல்ல கணேஷ் போட போடு, கோயில போடு, நல்ல தலைவாணி வச்சுக்கோ, பீடி அடி, கம் அடி, கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைய மட்டும் எதிர்பார்க்காத.
ஆ ஆ வச்சுக்கிறேன். அடிக்க அடிக்க. மாப்பிள்ள கடைசியில் நீ சொன்னல அது சரியா?
ஒருத்தர் மட்டும் நல்லா புரிஞ்சிருக்கு. ஏன் கேளு, இப்பவுமே நீ உன்னுடைய சந்தோஷத்துக்காக தேவையில்லாத விஷயத்தை யாருக்கு தெரிய போது செஞ்சின்னா அதோட அவுட்புட்டு என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
கல்யாணம் முடிஞ்ச உடனே ஐஸ்வர்யா வந்தோம், கவலைகள் மறந்தோம்.
ஆ இந்த விளம்பரத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்.
நீ செய்யற தப்புக்கெல்லாம் கடைசியில் ஆன்லைன்ல தான் பிள்ளைய ஆர்டர் பண்ணணும். நான் பாதி பேருக்குள்ள பிரச்சனையை இளம் வயதில் யாருக்கு தெரியவா போகிறது என்று செய்யும் சின்ன சின்ன தவறு உலகத்துக்கே தெரியும் உனக்கு வீக்காகனு. தயவு செய்து இளைஞர்களே, அந்த தலவாணி, அந்த பூலிப்பு, அந்த பாக்குகள் பழக்கம் இருந்தால் தயவு செய்து விட்டு முடியும்படி உங்கள் சகாக்களுக்கு சார்பாக அன்போட பணிவோட கேட்டுக்கொள்கிறேன்.
Sir sir sir.
தயவு செய்து கடையை காலி பண்ணிடு.